போட்டோ எடுத்துட்டியாடா மூர்த்தி?
ஐயோ, நீ உன் செல்ல எடுத்திருந்தா நீ பிடிச்சிக்கோ வேணும்.
உங்க அம்மா இதாத்திருக்கும். என்ன பாப்பா? கேக் வெட்டுறியா? ஏய், கத்தி எங்க? கத்தி, கத்தி, கத்தி எங்க?
இங்கிட்டு வாடா.
ஏய், கத்தி எங்க?
எங்கல போன?
இந்திரா கவினேஷ் உனக்கு.
வாடா, இங்க வாடா.
உடைஞ்சு போயிட போகுது.
நீ ஒரு சைடு வெட்டு, கவினேஷ் ஒரு சைடு. ஏய், நான் அடிச்சு விடுவேன்.
சித்தப்பா, மேல வா, கீழே போயிட்டு பாரு. வா, என்ன வெட்டுறதா வா.
வந்தடா பாரு.
பொறுத்துங்க, நம்மளை பொறுத்துக்கு முன்னாடி எல்லாமே இதாயிரும்.
டக்குனு பிடிங்க.
ஆமா. ஆ.
இதான் உன் கேக்கு.
இதுதான் சொன்னேன், நாலு போதுன்னு.
சாமி, சாமி, சாமி.
இங்கிட்டு ஒண்ணு பார்த்தா எங்கிட்டு? அந்த சைடு.
ஆ, ஆ, ஆ.
இவ்வளவு பெரிய கேக் வாங்கிட்டு இந்த பூச்சி.
தேவி குச்சி பார்த்தா இத்தப்பா.
ரைட்டு.
பூச்சி இருக்குது பாரு.
ஆ, ரைட், ரைட்.
பாவனாவா?
கவினேஷ் வெட்டி விடுறா டக்குனு.
வாடா கவினேஷ்.
ஊது சாமி.
ஊது, ஊது, ஊது சாமி.
ஊது.
Happy birthday.
நீ என்னமோ சுத்துற மாதிரி வாங்கிட்டு வந்தடா பாரு.
ஊது, ஊது.
அதான் வேணாம் பிள்ளைங்க கேக் வேஸ்டா போகுதுன்ட்டு.
ஊது பாப்பா.
தம்பி போய் ஊதுங்க தம்பி, தம்பி.
வா, வா, இங்கிட்டு வா, இங்கிட்டு வா.
போய் ஊது, ஊது. ஊதுடா. ஊதுட்டா, ஊது, ஊது.
Birthday to you.
Kavinesh இருந்தா
மெழுகுவர்த்தி எடுத்து கீழே வை சாமி.
ஏன்னா அதெல்லாம் எடுத்து கீழே போட்டு
டேய், ஊதுடா.
அவ்வளவுதான் எடுத்தாச்சா?
புகை வருதுடா, ஊதுடா.
பாப்பா, வெட்டு.
இந்த பாவனா.
பாப்பா, வெட்டு.
பாப்பா விட்டா கையிலே வெட்டிடுவேன், கத்தி இல்லாம.
எங்கடா உனக்கு ஒரு கத்தி?
அந்தா வெட்டிடுச்சு.
என்ன சித்தப்பா?
சரி பிடிங்க, கத்தி கொடுங்க.
போட்டாவா? வீடியோ போயிட்டு இப்ப.
டேய், இந்தடா, டேய்.
இரு, இரு, கவினேஷ்.
பாப்பா, இதை பிடி.
இப்படி கத்தி இப்படி சாமி.
நீ அதுல போய் வெட்டு.
அங்கதான் அது தேவை. அவனுக்கு அங்க ஒரு கேக்குறேன்.
நார்மல் தான்.
நம்ம வெட்டுவோமா?
குடுத்துரு, குடுத்துரு. அவன் என்கிட்ட தான் வெட்டுறான். நீ வெட்டுறா. வெட்டுறா நீ.
ஏய், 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 போடுறா.
வெட்டுறா, வெட்டுறா.
கத்தி.
அடா இது போன மாதிரி குறுக்க குறுக்க.
பிடிக்காது, நம்ம தான் பிடிக்கும். பிடி சித்தப்பா.
என்ன உள்ள கட்டி வந்துட்டு இருக்குது?
எத்தனை பெருசா வெட்டணும்? சின்னதா வெட்டுங்க.
சின்ன சின்னதா வெட்டுங்க.
வாய்க்கு வைக்கிற சைஸா வெட்டுங்க. நீங்க உங்க
நீங்க என்கிட்ட வெட்டுங்க, நான் இங்கிட்ட எடுத்து தின்னுட்டு இருக்கிறேன்.
இந்தாப்பா, பிடிமா.
பாரு, அதுக்கு அவனை பாரு.
அதை எடுத்து எடுத்து இல்ல கவினேஷ், வெட்டிக்கிட்டேன்.
நீங்க என்கிட்ட வெட்டுங்கடா, நான்
ஏன் பறக்குற? ஏய், ஏய், அப்படியே சாப்பிடலாமா?
அப்படியே தலையோட போறான்டா.
இந்தா கவினேஷ்.
கீர்த்தனா, நீ போய் வெட்டு ஓடு.
வா.
வெட்டுறா நீ டேய்.
கீர்த்தனா வெட்டு, கீர்த்தனா கொடுங்க. போ, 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 போ.
பாப்பாக்கு வாயில வச்சுடு.
ஐயா.
கத்தி தரல எங்களுக்கு கோவம் வரும்ல.
சுத்த மாட்டேன் ஒழுங்கா.
நீங்க கத்தி தரல, அதனால எங்களுக்கு கோவம் வந்துருச்சு. எங்களுக்கு வேணாம்.
அப்படி.
வெட்டி கொடுத்து
ஆ.
எல்லாத்துக்கும் கொஞ்சம் வெட்டி கொடு. வெட்டுறா பாரு, நீ வெட்டி விட எல்லாத்துக்கும் கொஞ்சம்.
இந்தா அவனுக்கு கத்தி. கீர்த்தனா.
எடுத்து வச்சுடு.
ஓடு, இப்ப போய் வெட்டி உனக்கு வேணுங்கிற அளவுக்கு.
போதுமா?
அவங்களுக்கு வெட்டி வெட்டி.
இந்த அப்படியே தேவிட்ட போ.
கொஞ்ச நேரம் கழிச்சு போற வழியில தின்னுட்டு போங்கடா வண்டியில.
நீ பிளாக் ஃபாரஸ்ட் வாங்கிட்டு வந்து வச்சிருந்தீங்கன்னா நான் மிச்சம் இருக்கிற அப்படியே.
பிளாக் ஃபாரஸ்ட்லாம்.
ஏய், அதெல்லாம் ஏய், இவ்வளவு கூட திங்க முடியாதுடா.
ஏய்.
இவ்வளவு பேருக்கு மட்டும் பேச.
நான் திம்பேன். அது தேவிக்கு தெரியும்.
நான் அடிச்சு விடுவேன் பாத்துக்க. புடு வந்துட்டேன்.
ஏ தேவி, நான் திங்க மாட்டேன்ற பாரு. உனக்கு தெரியாது, தேவி தெரியும். கோயம்புத்தூர்ல இருப்பாரு, எவ்வளவு வாங்கிட்டு தின்னது.
விடு, ஒட்ட வச்சு போகுது.
நைட்டு 1 மணிக்கு எந்திரிச்சு உட்கார்ந்து தின்னுட்டு இருந்தோம்.
அவினேஷ், என்ன பண்ற?
நோ.
அவினேஷ், என்ன பண்ற?
நோ, இங்க வை.
ஒண்டாமா, அது ஒண்ணும் பண்ணாத போ.
ஆமா, நான் எடுத்து வந்து ஒரு பூ வச்சுடுவா.
போகாதா?
இன்னைக்கு தான் குளிச்சுட்டு வேற நைட்டு.
ஆட ஆட.
இது எடுக்கக்கூடாது. அவினேஷ், கிரீமா திங்கிறியா?
எங்க கொஞ்சம் வெட்டி கொடுடா. டேய், இருடா, நான் கொஞ்சம் வெட்டிக்கிறேன்.
கொண்டு போ.
அட, நான் கொஞ்சம் வெட்டிக்கிறேன்.
வீட்டுக்கு கொஞ்சம் கொண்டு போங்க.
இந்தா சித்தப்பா.
ஏய்.
வீட்டுக்கு கொண்டு போயிடுறேன்.